எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய் எனதுறவே எனது.
அப்பா, அதுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு சொல்லுங்க.
சொல்றமா சங்கீதா, இந்த போட்டோ ஷூட்டுக்கு அப்புறம். அப்பா அப்பா எங்கப்பா இருக்கீங்க? சங்கீதா, ஆதி கூப்பிடுறாமா. இத பத்தி நாம அப்புறமேல் பேசலாம். இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுமா. அப்பா எங்க தான் இருக்கீங்க? ஆதி கூப்பிடுறாமா, நான் போறேன். நான் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் கதையை சொல்றேன்.
சரிங்கப்பா, நீங்க போங்க.
ம் சரிம்மா. ஆதி, என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்கு நீ கத்திட்டு இருக்க? அப்பா இல்லப்பா, நான் கத்தவே இல்ல, கூப்பிட்டேன்ப்பா. அதுக்குன்னு அப்படியா கூப்பிடுவ? சரிடா, எதுக்காக கூப்பிட்ட? அப்பா அம்மா எங்கப்பா? நான் அம்மா கிட்ட பேச வந்தப்பா. அம்மா எங்க? அம்மா கிட்ட பேசணும்னா நீ எதுக்கு என்னை கூப்பிட்ட? அப்பா இல்லப்பா, அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன். அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியலப்பா. நான் வீடு ஃபுல்லா தேடிட்டேன், அம்மா எங்க இருக்காங்க? அம்மா கோவிலுக்கு போயிருப்பாடா. கோவிலுக்கா? எந்த கோவிலுக்குப்பா? வழக்கமா போற கோவில் தாண்டா அவ போயிருப்பா. சரிப்பா, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன். ஆ சரிடா.
கடவுளே, நான் உனக்கு என்னதான் பாவம் செஞ்சேன்? எதுக்கு நீ எனக்கு இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்க? நான் உனக்கு என்ன பாவம் பண்ண சொல்லு கடவுளே. எதுக்கு நீ என் குடும்பத்தை மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கற?
அம்மா
சொல்லு கடவுளே, எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை தர? எதுக்கு நீ ஒரு அம்மாவையும் பொண்ணையும் பிரிச்ச? ஏன் கடவுளே சொல்லு, எதுக்கு நீ என்னோட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்ச? என்னோட பொண்ணை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா? எதுக்கு நீ என்னோட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்ச? ஒரு அம்மாவையும் பொண்ணையும் பிரிச்சுட்டல. நான் உன்கிட்ட கையேந்தி கெஞ்சி கேக்குறேன், தயவு செய்து என்னோட பொண்ணை என் முன்னாடி காட்டு. என்னோட பொண்ணு உயிரோட இருந்தா மட்டும் போதும், அதை மட்டும் நான் பாத்துக்கிறேன். தயவு செய்து என்னோட பொண்ணை காட்டு. உன்னை கெஞ்சி கேட்கிற கடவுளே, என்னோட பொண்ணை சீக்கிரம் காட்டு.
அம்மா.
ஆதி, வாடா ஆதி, எப்ப வந்த?
இப்போதாம்மா வந்தேன். ஏம்மா என்னாச்சு? ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க? என்னம்மா ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, விடு ஆதி. என்னோட கஷ்டம் இது என் மனசுக்குள்ளேயே இருக்கட்டும். விடுடா, அத பத்தி பேசாத.
அம்மா பொய் சொல்லாதீங்க.
இல்லடா, நான் எதை பத்தியும் கவலைப்படல.
நான் சொல்லட்டாமா?
என்னதுடா?
நீங்க அமிர்த பத்தி தானேம்மா கவலைப்பட்டீங்க?
ஆதி.
சொல்லுங்கம்மா.
ஆமாடா.
அம்மா, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு அமிர்தாவை பிடிக்காதுன்னு. ஆனா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. எனக்கு அமிர்தானா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. எல்லாமே நான் அர்ஜுனுக்காக தாம்மா பொறுத்துட்டு இருக்கேன். அர்ஜுன் அமிர்தா மேல செம கோவத்துல இருக்கான். அதனாலதாம்மா நானும் கோவமா இருக்கேன். ஏன்னா அர்ஜுன் மனசு கஷ்டப்படக்கூடாது. எனக்கு அமிர்தாவை ரொம்ப பிடிக்குமா. உங்களுக்கு தெரியாதாமா? அமிர்தா ஸ்கூல் ஃபர்ஸ்ட்னு வந்தாலம்மா, அவளோட மெடல், டிராஃபி, சர்டிபிகேட் எல்லாமே எனக்கு வந்து போட்டாமா. அப்ப நீங்களும் தான் இருந்தீங்க. ஆனா அவ எனக்காக வந்து போட்டா. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கம்மா எனக்கு அமிர்தாவை பிடிக்காதுன்னு. அது எல்லாமே பொய் தாமா. எனக்கு அமிர்தானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாமே அர்ஜுனுக்காக நான் பொறுமையா இருக்கேன். நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா. எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பா மாறும். நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா. கண்டிப்பா கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருமா. நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க.
ஆதி, எனக்கு அமிர்தாவை ரொம்ப பிடிக்கும்டா. நான் நீ இவ்வளவு தூரம் நடிச்சிட்டு இருக்க, அப்பனா உனக்கு அமிர்தாவை அவ்வளவு பிடிக்கும். ஆனா நீ உன் தம்பிக்காக நடிச்சிட்டு இருக்க. நீ தான் ஆதித்யா ஒரு சிறந்த அண்ணன். நீ மட்டும் தாண்டா உன் தம்பியும் கஷ்டப்படக்கூடாது, உன் தங்கச்சி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற. நீ தாண்டா சிறந்த அண்ணன். நீ சொன்ன மாதிரி எல்லாமே கண்டிப்பா மாறும். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குடா.
சரிம்மா, நீங்க அழுகாதீங்க. சாமி கும்பிட்டு வாங்க, வீட்டுக்கு போலாம்.
சரிடா.
சங்கீதா.
அப்பா வாங்கப்பா. ஆதி அண்ணா போயிட்டாரா?
ஆ, போயிட்டான்.
அப்பா சொல்லுங்கப்பா, அதுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு? போட்டோஷூட்டுக்கு அப்புறம் என்னப்பா ஆச்சு சொல்லுங்கப்பா.
சொல்றேம்மா. இந்த போட்டோஷூட்டுக்கு அப்புறம் அமிர்தா, அமிர்தா, அமிர்தா.
ஆதி வாடா ஆதி.
அம்மா, அமிர்தாவை பாத்தீங்களா?
அமிர்தாவா? அவ ஸ்கூலுக்கு போயிருக்காடா.
என்னம்மா சொல்றீங்க? அவ ஸ்கூலுக்கு போயிருக்காளா?
ஆமாடா, அவ ஸ்கூலுக்கு தான் போயிருக்கா.
அம்மா, மணிய பாருங்க, அவளுக்கு ஸ்கூல் எப்பவோ முடிஞ்சிருச்சு.
ஏய், அவளுக்கு ஸ்கூல் முடிஞ்சதா இல்லன்னு சொல்லல. இன்னைக்கு அவளுக்கு ஃபேர்வெல் டே பார்ட்டிடா.
அம்மா, நான் அத சொல்லலம்மா. அவ எப்பவுமே 4 மணிக்கே வந்துருவா. மணி பாருங்க, மணி 5 ஆயிடுச்சுமா. அமிர்தாவை இன்னும் காணோம். எனக்கு பயமா இருக்குமா. அமிர்தா எங்கம்மா?
ஆதி, உனக்கு என்னடா ஆச்சு? அவ என்ன சின்ன குழந்தையா? அவ 11th போக போறா. அவளுக்கு மெச்சூரிட்டி எல்லாம் இருக்குடா. அவ என்னமோ சின்ன குழந்தை நினைச்சிட்டு இருக்க. அவ ஒண்ணும் சின்ன குழந்தை கிடையாது, தொலைஞ்சு போக இருக்கு. அவ வீட்டுக்கு வந்துருவா.
அம்மா இல்லம்மா, எனக்கு பயமா இருக்குமா. நீங்க ஸ்கூலுக்கு கால் பண்ணுங்க. ஸ்கூல் முடிஞ்சுட்டு 4:30க்குலாம் வீட்டுக்கு வந்துருவா. மணி இப்போ 5 ஆச்சு. அவளை இன்னும் காணோமா. தயவு செய்து ஸ்கூலுக்கு கால் பண்ணுங்க.
ஆதி.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்காக கால் பண்ணுங்க ப்ளீஸ்மா.
முடியாதுடா, என்னால கால் பண்ண முடியாது.
சரிம்மா, நீங்க கால் பண்ணித்தாங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிடா.
ஹலோ.
ஹலோ சொல்லுங்க, நீங்க யாரு?
நான் அமிர்தாவோட அண்ணன்.
அமிர்தாவோட அண்ணனா? சொல்லுங்க.
மேடம், அமிர்தா ஒன்னும் வீட்டுக்கு வரல மேடம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா மேடம், அமிர்தா இன்னும் வீட்டுக்கு வரல.
அமிர்தா இன்னைக்கு ஆஃப் டேல கிளம்பிட்டாளே.
மேடம் என்ன சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு அமிர்தா ஆஃப் டேல கிளம்பிட்டா. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கிளம்பிட்டா. நீங்க ஹாஸ்பிடலுக்கு போய் பாருங்க சார்.
ஆ okay madam, thanks.
ஆ பரவாயில்ல சார். அது என்னடா ஆச்சு சொல்லுடா, என்னடா ஆச்சு?
அம்மா, அமிர்தா இன்னைக்கு ஹாஃப் டேவே ஸ்கூலை விட்டு கிளம்பிட்டாலாமா.
ஆஃப் டேவா?
ஆமாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கிளம்பிட்டாலாமா.
அப்போ அமிர்தா எங்கடா? அப்போ அமிர்தாவை காணோமா?
அப்படிதாம்மா நினைக்கிறேன்.
அமிர்தா, அமிர்தா, நீ எங்கடி போன? அமிர்தா.
அம்மா நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா, நம்ம கண்டிப்பா அமிர்தாவை கண்டுபிடிச்சிடலாம். நீங்க கவலைப்படாதீங்கம்மா. அம்மா அர்ஜுன் எங்கம்மா?
அவன் வெளியே போயிருக்கான்டா.
சரிம்மா. ஹலோ ஹலோ அர்ஜுன், எங்கடா இருக்க? அண்ணா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே வந்திருக்கேன், வீட்டுக்கு வா. வீட்டுக்கா? எதுக்குண்ணா? என்ன அண்ணா ஆச்சு? அமிர்தாவை காணோம்டா, அமிர்தாவை காணோம். அவ பக்கத்துல எங்காச்சும் போயிருப்பானா? அவ ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது, அவளே வீட்டுக்கு வந்துருவானா? டேய் அமிர்தாவை காணோம்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன்டா. அண்ணா அவ வந்துருவானா? அவ ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது, ஓகேவா? அவ அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பா. அர்ஜுன் வீட்டுக்கு வா, நீ வீட்டுக்கு இப்பவே வரேனா?
உங்க யாருக்கும் கவலை இல்லைல்ல? அமிர்தா சின்ன பொண்ணுமா, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆதி, என்ன ஆச்சுடா உனக்கு? எதுக்கு நீ இவ்வளவு பதட்டமா இருக்க? கார்த்திகா, என்னம்மா ஆச்சு உனக்கு?
என்னங்க?
கார்த்திகா.
என்னங்க, நம்ம பொண்ணு காணோங்க.
என்ன சொல்ற கார்த்திகா?
ஆமாங்க, நம்ம பொண்ணு காணோங்க. மணி பாருங்க எவ்வளவு ஆச்சுன்னு. 4 மணிக்கு அவ வீட்டுக்கு வந்துருவா. ஆனா அவளை இன்னும் காணோங்க. மணி 5 ஆச்சு. அவ இன்னைக்கு ஹாஃப் டேவே வீட்டுக்கு வந்துட்டாளாமா.
யார் சொன்னா உனக்கு?
அவங்க ஸ்கூல்ல இருந்து மிஸ் சொன்னாங்க. இன்னும் காணல, ஆதிதான் கால் பண்ண சொன்னா. அப்பதான் அவங்க மிஸ் சொன்னாங்க, இன்னைக்கு அமிர்தா ஹாஃப் டேவே கிளம்பிட்டா, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கிளம்பிட்டான்னு சொன்னாங்க.
என்ன சொல்ற கார்த்திகா? நம்ம பொண்ணு அமிர்தா இந்த அப்பாவை விட்டுட்டு எங்கம்மா போன? அமிர்தா, அப்பா அழுகாதீங்கப்பா, மனச தைரியமா வச்சுக்கோங்க. அமிர்தா எங்கேயும் போக மாட்டாப்பா, அமிர்தா கிடைச்சிருவா. நான் போய் அமிர்தாவை தேடுறேன். ஆதித்யா, நானும் வரேன்டா. வேண்டாப்பா, நான் போய் தேடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நீங்க போய் தேடுங்க. அம்மா, அர்ஜுன் வந்தா தேட சொல்லுங்க.
சரிடா.
நான் கிளம்புறேன்ப்பா. சரிடா. அமிர்தா, எங்க அமிர்தா நீ போன? இந்த அண்ணன் விட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அமிர்தா?